வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. சென்ற அங்கத்திலேயே தனக்கு ஜெய்ப்பூர் சென்று கால் பொருத்துவதற்காக பலரிடம் உதவிகளை நாடி பணம் சேகரிக்கின்றான் கரண். இத்துடன் தான் சென்ற அங்கம் முடிவடைந்திருந்தது. இதற்கு முன்னுள்ள அங்கங்களை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் இந்த காணொலி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே அனைத்து லிங்கும் நான் தந்திருக்கிறேன். அந்த லிங்க்களை அழுத்தி நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது 11வது அங்கத்தில் இப்போது இணைந்து கொள்ள போகின்றோம். பணத்தை சேகரித்த கரண் ஜெய்ப்பூர் செல்லவில்லை. திரும்பவும் மருத்துவ காப்புறுதி நிறுவனத்திடமே தஞ்சமடைந்தார். தான் செயற்கைக்கால் பொருத்த விரும்புவதாகவும் அதற்கான உதவியை செய்யும்படியும் மருத்துவ காப்புறுதி நிறுவனத்திடம் கேட்டான். அவர்களும் அதற்கு உடன்பட்டு செயற்கைக்கால் பொருத்துவதற்கான முழு ஏற்பாடுகளையும் செய்தனர். ஆனால் முழு தொகையையும் அவர்களால் வழங்க முடியாது எனவும் ஒரு சிறிய தொகை கரண் செலவு செய்ய வேண்டும் என்றும் கூறினார்கள். அதற்கு கரணும் உடன்பட்டான். அதன்படி அவனுக்கு இழந்த காலுக்கு பதிலாக மீண்டும் அதே வடிவிலே செயற்கையாக ஒரு கால் வந்து அமர்ந்து கொண்டது. இயற்கையை வெல்வதற்காக மனிதன் போட்டா போட்டி போட்டுகின்றான். இதயத்தை மாற்றுகிறான், இரத்தத்தை மாற்றுகின்றான், முகத்தின் தோற்றத்தை மாற்றுகின்றான், உடல் உறுப்புகளை மாற்றி தேவை கருதி தானம் செய்த உறுப்புகளுடன் அவன் வாழுகின்றான். இளமையை மீட்க ஆராய்வுகள் மேற்கொண்டு பலனும் கண்டான். ஒரு மனிதன் போல இன்னும் ஒரு மனிதனை குளோனிங் முறையிலே உருவாக்குகின்றார்கள். ஆயினும் மரணத்தை வெல்ல மனிதனால் இன்னும் முடியவில்லை. ஆனால் அந்த அதிசயமும் நடந்து விடுமோ என நம்பிக்கை கொள்ள வைக்க விஞ்ஞானம் முயற்சி மேற்கொண்டு கொண்டே இருக்கின்றது. முதல் முதல் நடைபயிலும் குழந்தையைப் போல செயற்கை கால் பூட்டிய கரனுக்கு அந்த காலுடன் நடப்பதற்கான பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. பலனும் கிடைத்தது. ஆனால் உடலில் ஓடுகின்ற இரத்தம் சுத்தமாயிருந்தால் சுகம் செய்யும், அசுத்தமானால் உடலை அழித்துவிடும். அசைக்க முடியாத உண்மை இதுதான். கரண் இரத்தத்துடன் இணைந்தே ஓடிய மதுபானம் இரத்தத்தின் சுத்தத்தை சூறையாடிவிட்டது. ஆல்கஹால் மருந்துகளிலும் சேர்க்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் மருந்தை விருந்தாய் அருந்தலாமா? உடலுக்குள்ளே தன் அத்துமீறிய தொழிலை மதுபானம் காட்டத் தொடங்கியது. கரண் உடலும் தோலால் போர்த்தப்பட்ட நோய்க்கிருமிகளின் தொழிற்சாலையானது. பழுதுபட்ட இயந்திரங்களை தாங்கும் பேழையானது. இப்போது கரனுடைய வாழ்வு தர்மசேத்திர காலகட்டத்தை அடைந்தது. இது அதர்மத்தில் இருந்து தர்மம் நோக்கி திரும்புகின்ற காலம். தீராத நோய் கண்ட காலங்களில் மனிதர்களால் தவறான பழக்க வழக்கங்கள் அனைத்தும் மாற்றியமைக்கப்படுகின்றன. கரண் மனதில் தவறுகள் மின்னல்கள் போல தெரித்தன. அதனால் வாழும் காலம் அனைத்தும் நல்லதே நினைக்கவும் செய்யவும் துணிந்தான். ஆனாலும் உள்ளத்துக்குள்ளே ஒரு தவிப்பு அவ்வப்போது செட்டை கட்டி பறக்க தொடங்கியது. பிட்சா பெட்டிகளை கையில் தாங்கி வந்த மகனை கரண் அழைத்தான். எங்கே வரன் போய் வருகிறாய்? கொஞ்சம் அப்பாக்கு பக்கத்தில் வருகிறாயா? அம்மாக்கு சுகமில்லையப்பா, அவ சமைக்கல, அதான் பிட்சா வாங்கி வந்தேன், இதை வச்சுட்டு வரனப்பா. ஒரே வீட்டில் இருக்கும் மனைவி உடல்நிலை சரியில்லாது இருக்கிறாள், அது கூட தெரியாது நான் இங்கு குத்துக்கல் மாதிரி இருக்கிறேன், இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா என்று மனத்துக்குள் நினைத்த கரண் பக்கத்தில் வந்து அமர்ந்த மகனின் மேல் கால்களில் தட்டியபடி, வரன், அப்பாக்கு உடம்பு முடியல, மதியை யார் வேண்டுமானாலும் வெல்லலாம், விதியை வெல்ல யாராலும் முடியாது. எப்போது என்ற வாழ்க்கை இறுதிக்கட்டம் நெருங்கப் போகிறதோ தெரியல மகன். நான் பிறந்த மண்ணை பார்த்து வர வேண்டும் போல எனக்கு மன ஏக்கமாக இருக்கு. என்னதான் இந்த நாடு சுகங்களையெல்லாம் எங்களுக்கு செய்தாலும் நான் கால் பதித்த நடந்த பூமி, எனக்குள் ஆதார சக்தியை தந்த மண், என் தாய் என்னை தொட்டில் போட்டு தாலாட்டு பாடிய தேசம் என் மனத்துக்குள் மாங்காய் வடிவில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வாழுகின்ற நாடு ஒரு மனிதனுக்கு வசதியை தரலாம், அந்தஸ்தை உயர்த்தலாம். ஆனால் தாய்நாடு தாய்க்கு நிகரானது. அந்த மண்ணை ஒரு தடவை என் கால்கள் தொட்டு என் வரவை அதற்கு உணர்த்த வேண்டும். என்னுடைய மனித பிறப்பு இத்துடன் முடிவுற்றால் என் நாட்டை என் ஒரு கால் தொடமாட்டாது போன ஏமாற்றம் என் ஆத்மாவிற்கு தீராத ஏக்கமாக போய்விடும். சிறைப்பட்டு நின்ற கண்ணீர் கரணுக்கு வெளிப்பட்டது. ஏனப்பா இப்படி கதைக்கிறீங்கள்? எனக்கு உங்களின் பாசம் போல் ஒரு பாசம் கிடைக்குமா அப்பா? நீங்கள் ரெண்டு பேரும் என்னதான் பிரச்சனைப்பட்டாலும் என்னில எந்தவித பாதிப்பையும் நீங்க காட்டலையே. உங்களுக்கு காலில்லாத வேதனையை விட நீங்கள் என்னை விட்டு இலங்கைக்கு போற பிரிவு தான் என்னால தாங்க முடியல. ஒரு முறை போய் நடந்தவைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? வேண்டாம் அப்பா. தன் மறுப்பை ஆறுதலாக ஆழமாக தெரிவித்தான் வரன். பொதுவாகவே இவ்வாறான குடும்பங்களில் வளருகின்ற குழந்தைகள் தருதலையாய் போவார்கள் என்பதே மனநிலை வைத்தியர்களின் முடிவு. ஆனால் வருணோ மிதிக்கும் புல்லுக்கு நோ வந்துவிடுமே என்று கலங்குகின்ற மனமுள்ளவன். கட்டுப்பாட்டை தனக்குத்தானே விதித்துக் கொண்டு அடக்கத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பான இதயம் படைத்த ஆண்மகன். ஐரோப்பிய நாடுகளில் சுதந்திரம் சொர்க்கம் என்று கருதி தம் வாழ்க்கையை தவறான பொழுதுபோக்குகளுக்கு அடிமையாக்கி வாழ்வை சீரழிக்கும் இளம் தலைமுறையினர் அதிகம். பெற்றோரை குருடர்களாக்கி தம் அகக்கண்களை குருடாக்கி வாழ்க்கையை தவறான முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எதிர்கால தலைமுறையினர் அதிகம்.
இந்த நாடு சுதந்திரத்தை அளவுக்கு அதிகமாக தந்திருக்கின்றது. ஆனாலும் 18 வயது வரை கல்வியை கற்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டையும் வைத்திருக்கின்றது. இதனால் கொதிநீரில் கால் வைத்த பின் எப்படியும் வெளியே வந்துவிட வேண்டும் என்று துடிப்பது போல 18 வயது கடந்த பின் பாடசாலை படிப்பை விட்டு வெளியே வந்து தொழிற்கல்வியை மேற்கொள்வோர் அதிகம். பெற்றோரின் கட்டுப்பாட்டுக்குள் அடங்கியிருந்து மேற்கல்வி மேற்கொண்டு நல்ல நிலையில் வளர்கின்ற எமது தலைமுறையினர் ஜெர்மனியில் இருக்கின்றார்கள். வருணோ பிள்ளை பருவத்தில் கூடவே இருந்து குறிப்பான காலப்பகுதியில் பராமரிக்க பெற்றோர்கள் இன்றி வளர்ந்த காரணத்தினால் பாடசாலை கல்வியை ஓஹோ என்று சொல்லும் அளவிற்கு வளர்க்க முடியவில்லை. தான் இழந்த குழந்தை பருவ சுகங்களை பிற குழந்தைகளில் காணும் உள்மன தூண்டல் காரணமாக பாலர் பாடசாலை ஆசிரியர் பயிற்சியை மேற்கொண்டான். குழந்தை குறும்புகளை கண்டுகளித்தான். தானும் ஒரு குழந்தையாய் மாறி பாலர் பாடசாலையில் தன் மேற்கல்வியை மேற்கொண்டான். அவன் இதயம் பெற்றோர் அன்புக்காக ஏங்கும் இதயம் அல்லவா? தந்தை இலங்கை சென்றால் மீண்டும் பிரிவு துயர் தன்னை வாட்டும் என்று புரிந்த இளைஞன் அல்லவா? தந்தையின் இலங்கை பயணத்தை மறுத்தான். தன் உணர்வுகளை வெளிப்படுத்தினான். ஆனால் கரணோ, வரன், நான் அங்க போய் தங்கிவிடவா போறேன்? என்னோட சொந்தக்காரர்களை எல்லாம் ஒரு தடவை பார்த்துவிட்டு திரும்பி வரத்தானே போறேன். கொஞ்ச நாளைக்கு அந்த காற்றை சுவாசிப்பேன், அந்த மணலில் புரண்டு எழுவேன், அந்த சூரியனின் கதிர்களை என் வெற்று உடம்பினால் உடைப்பேன். ஒரு காலால் இலங்கை மண்ணை தட்டி தட்டி ஒத்தடம் கொடுப்பேன். உறவினர் மனத்துக்குள் நுழைந்து திரும்புவேன். தியேட்டருக்குள் சென்று படம் பார்த்து மூட்டைப்பூச்சி எடுத்து இரத்த தானம் வழங்குவேன். பள்ளி வாசலிலே நாரிசா சோறு உண்பேன். பொடிமெனிக்கா வீட்டிலே பால்ச்சோறும் கட்டச்சொம்பலும் உண்பேன். விகாரையில் தாமரை பூ வைத்து வணங்குவேன். கோயில் குளத்திலே மூழ்கி எழுவேன். சின்னத்தம்பி படத்தை பிறப்பு போல் ஏரியில் குளிப்பேன். அனாதை பிள்ளைகளுக்கு இப்பார்த்து நம்பிக்கை விதைத்து வருவேன். மாமர நிழலிலே ஆறுதலாய் அமர்ந்திருந்து கருத்த கொழும்பான் மாம்பழம் கடித்து தின்பேன். நீண்டிருக்கும் பனைக்கு என்னை நிறுத்திய காலை எடுத்து காட்டுவேன். பழஞ்சோற்று கஞ்சியிலே ஊறுகாய் சேர்த்தெடுத்து வாசல் கட்டிலே அமர்ந்து காற்று வாங்கி கஞ்சி குடிப்பேன். இப்படி எத்தனையோ ஆசைகள் எனக்குள் இருக்கு. இறுதியில் அந்த மண் என்னை ஏற்றுக்கொண்டால் அந்த மண்ணுக்கு உரமாவேன். இல்லையென்றால் உங்களை திரும்பவும் வந்து காண்பேன். மூச்சு விடாமல் மனம் முழுவதும் நிறைந்திருக்கும் ஆசைகளை முழுவதுமாக சொல்லி முடித்தான். தந்தையின் ஆசைகளை ரசித்து கேட்டான் வரன். ம் என்றபடி அறைக்குள் இருந்து சிரித்து கொண்டாள் வரதேவி. அப்பா, நீங்கள் இலங்கை போவதன் எனக்கென்றால் விருப்பமில்லை. இந்த காலோட தனியே போய் கஷ்டப்பட போறீங்க. கஷ்டமா?
என்று சிரித்தான். இதையெல்லாம் தாண்டிவிட்டேன் மகன். அக்கதை அப்படியே இருக்க மூவரும் பிட்சாவை உண்டனர். மகனும் தன் அறை சென்று விட இருளும் சேர்ந்து கொள்ள இரவு கழிந்தது. நாளொன்று அன்றைய நாள் நிகழ்வுகளை மூட்டை கட்டிக்கொண்டு சென்று விட்டது. அடுத்த நாளும் அன்றைய நாள் நிகழ்வுகளை மூட்டை கட்டிக்கொண்டு வந்துவிட்டது. சூரியன் விளக்கெரிக்க கண் திறந்தாள் வரதேவி. எழுந்தவுடன் வானொலி காதில் நுழைதல் நாள் தொடக்க நிகழ்வு. தொடர் காரியங்கள் தொடர்ந்தது. கரண் வீட்டிலா வெளியிலா? இது பற்றி அவளுக்கு என்ன கவலை? அவன் சொல்லிக் கொண்டு போவதும் இல்லை, அவள் சொல்ல சொல்லி கேட்பதும் இல்லை. ஆனால் கரண் வீட்டில் இல்லை. இது ஒன்றும் வரதேவிக்கு புதுமையும் இல்லை. சில நாள்கள் வீட்டில் தங்குவான், சில நாள்கள் வெளியில் நண்பர்கள் வீட்டில் தங்குவான். சொந்த வீட்டிலும் அவன் ஒரு விருந்தாளி போலத்தானே. நாள்களின் நகர்வில் கரணின் தொடர்பு ஏதுமில்லை. ஆனால் கரணியோ ஏலங்கா விமானம் ஏற்றிக் கொண்டு போய் இலங்கையில் தளம் இறக்கிவிட்டது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில் என்ற பாடல் வரிகள் மனத்துள் ரீங்காரமிட வெப்பக்காற்றின் சுவாசத்துடன் உறைந்திருந்த இரத்த ஓட்டத்தின் சுறுசுறுப்புடன் சுருக்கம் கண்ட தோள்களின் விரிசலுடன் பளிச்சென்ற பார்வை தெறிப்புடன் இலங்கை மண்ணை தொட்டான். மனத்துக்குள் ஒரு ஆர்வம் எங்கேயோ இருந்து ஓடி வந்து இடம் பிடித்துக் கொண்டது. இது என் நாடு, எனக்கு தேவையில்லை பிறருடைய துணை. கவலையின் வாசல் விமானமேறி வர வேண்டும். கையிருப்பு கரையும் வரை நான் ராஜா, ராஜாதி ராஜா. மனத்துக்குள் கம்பீரம், கையிலே கைத்தறி துணை, நேர்கொண்ட பார்வை, பழையது எதையுமே நினைப்பதில்லை என்ற போக்கு. அநேக இடங்களுக்கும் போக வேண்டும், அனைவரையும் சந்திக்க வேண்டும், நினைத்து எல்லாம் முடிக்க வேண்டும், நிலையில்லாத வாழ்வை சுவைக்க வேண்டும். வாழ்ந்த நாள்கள் குறைவு, வாழப்போகின்ற நாள்களும் குறைவுதான். இனிவரும் நாள்களில் நெஞ்சில் வஞ்சமின்றி வாழ வேண்டும், இன்பம் இணைத்தே மாள வேண்டும் மனதில் உறுதி கொண்டான் கரண். கொழும்பு சென்று யாழ் நகர் நோக்கி பயணமானான். உடலை குலுக்கி எடுக்கின்ற பிரயாணத்தின் அசதியில் உறங்கி தன் ஊரில் விழித்தான். இறங்கிய தரையிலே ஒரு தடவை ஒற்றை காலால் உதைத்து பார்த்தான். ஆனந்தம், அளவுக்கு மீறிய ஆனந்தம். உறவினர் வீட்டிலே வாசம் செய்வது முடிவானதால் கடுகதியாய் நுழைந்தான். அவன் முதல் ஆசை அது. ஆசை தீர கிணத்து நீரை அள்ளி உடலில் வார்க்க வேண்டும். தீர்ந்து விட்டது இந்த ஆசை. காலை குளியலில் கழுவி எறியப்பட்டது ஜெர்மனிய எண்ணங்கள். கரண் ஜெர்மனியிலிருந்து வந்திருக்கிறார். செய்தி இமெயில் போட்டது போல நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் பறந்துவிட்டது. அவர்களும் வந்தார்கள். கரணும் அவர்களை பார்க்கச் சென்றான். அனைவரையும் சந்தித்தான். எப்படி போகிறது காலங்கள்? இங்கேயே தங்கிவிடலாமே, திரும்பவும் ஜெர்மனி போக வேண்டுமா? கால் பூட்டிய பின் எப்படி இருக்கிறது? ஜெர்மனி பிடித்திருக்கிறதா? இலங்கை பிடித்திருக்கிறதா? அடுக்கடுக்கப்படும் நண்பர்களின் கேள்விகளுக்கு கரண் கூறும் ஒரே மாதிரியான பதில்கள்: ஜெர்மனி என்னை வாழ வைத்த நாடு, இலங்கை என்னை ஈன்ற நாடு. பெற்றதாயை பிடித்ததா வளர்த்ததாயை பிடித்ததா என்று கேட்பது போல் இருக்கிறது உங்கள் கேள்விகள். உண்ண உணவு வாங்க பணம் இல்லை என்று நான் இருக்க விடாது வாழ வைத்த நாடு, வேலைக்கு போகாமலே பணம் சம்பாதித்த நாடு, பணம் வாங்காமலே எனக்கு வைத்தியம் பார்த்த நாடு, எந்த செலவும் இல்லாமல் என் பிள்ளையை படிப்பித்த நாடு. அந்த நாட்டை நான் இந்த நாட்டுடன் ஒப்பிட முடியுமா? நான் பாசத்தை தேடி இங்கு வருகிறேன், வசதிகளை தேடி அங்கு போகிறேன். ஆனால் இப்போது என்னுடைய இறுதி பயணம் இதுவே என்று என் உள்ளுணர்வு உணர்த்தி கொண்டு இருப்பதனால் உங்கள் எல்லோரையும் என் கண்ணுக்குள்ளும் நெஞ்சுக்குள்ளும் நிறுத்தி வைக்க நான் வந்திருக்கின்றேன். பனங்கூழ் குடித்தேன், பழைய சாதம் சாப்பிட்டேன், வெட்ட வெளியிலே பாய்விருத்தி படித்தேன், என் மாதா கோயிலில் மனம் விட்டு பேசினேன், என் ஆசையெல்லாம் தீர்த்து வைத்தேன். இரண்டு ஆசைகளை தவிர, ஒன்று எனக்குள் மட்டுமே ஒளிந்து போகும் ஆசை, அடுத்த ஆசை வாழ வேண்டும், நீண்ட காலம் உலகத்துடன் இணைந்தே ஓட வேண்டும். இது எனக்கு மேலுள்ள ஒருவன் எடுக்கும் முடிவில் அடங்கி இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் எல்லோரையும் இறுதியாக சந்தித்து விட்டேன். இளமையை நினைத்து கொண்டாலும் உடல் நோயின் வலியை உணர்த்துகிறது. இப்போதெல்லாம் என் மனத்துக்குள் ஒரு இனம் புரியாத கவலை வருகிறது. அது என்னவென்று விவரிக்க முடியாது. ஆனால் திடீரென்று தோன்றுகிறது. இதுவே கரண் வாயிலிருந்து உதிர்க்கின்ற வார்த்தை சிதறல்கள். கரண் மனத்துக்குள் அரித்துக் கொண்டிருக்கும் ஒரு ஏக்கம், அதனை ஆசையென்று விளக்கம் தரலாமா? வரதேவி மீண்டும் தன் மனைவியாக முழுமனதுடன் தன்னிடம் வர வேண்டும், தன் பிள்ளைகளை எல்லாம் மன்னித்து தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே. மனத்துக்குள் ஏற்படும் சில தவிப்புகளை விவரிக்க முடியாது. வெளிப்படுத்தினாலும் பிறருக்கு விளங்க மாட்டாது. இவற்றுக்கு வார்த்தை இல்லை என்று நம்புகிறேன். அவ்வாறான ஒரு தவிப்பு. ஒரு முறை வரதேவி அருகே அன்புடன் அமர வேண்டும். அவள் கரங்களின் கரங்களை தீண்ட வேண்டும். ஒரே வார்த்தையில் உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்று ஒரு நம்பிக்கை வார்த்தையை பேச வேண்டும் என்ற பேராசை கரண் மனத்தில் இருந்தது. இதை பேசி பார்த்திருக்கிறான், நடத்தி காட்டியிருக்கின்றான். ஆனால் அவளுக்கு முழுவதுமாக அவனால் உணர்த்த முடியவில்லை. பழுத்து சீழ் பிடித்த காயத்தை குணப்படுத்த முடியாது, கட்டுப்போடலாம். உள்ளத்தை மீறி கரணுக்கு உள் உறுப்புகள் தொல்லை கொடுக்க தொடங்கின. பழுதுபட்ட நுரையீரல் மதுவாடையில் நனைந்திருந்ததனால் தன் சக்தியெல்லாம் சேர்த்து தன் தொழிற்பாட்டை கொடுத்தது. அடிக்கடி இரத்த வாந்தி பித்த வாந்தி போல் வெளிவந்தது. நடை மெல்ல மெல்ல தளர்ந்தது. சிகரெட் புகையிலே கருத்து இறுகிப்போன நுரையீரல் விரிவடைய சங்கடப்பட்டு சுவாசத்தை சுதந்திரமாக தர தயங்கியது.
இதனால் காற்றை உள்வாங்கவும் வெளிவிடவும் சுவாசப்பை சுதந்திரம் இழந்தது. மூச்சு வாங்கிய பேச்சு கரனுக்கு சொந்தமானது. இனியும் இலங்கை தன் இறுதி வாழ்வுக்கு இடைஞ்சல் என்று கரண் உணர்ந்தான். உடனடியாக ஜெர்மனி செல்ல முடிவெடுத்தான். என்னதான் சிறந்த ஞானியானாலும் உயிருக்கு ஆபத்தென்று வருகின்ற போது அதை காப்பாற்றவே முனைந்து நிற்பார்கள். இதனாலேயே ஆபத்து நேரத்தில் எங்கள் மிதமிஞ்சிய வலிமை மேலெழுகின்றது. நாய் கடிக்க வரும்போது ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெறும் வகையிலே ஓடுவது போன்ற வேகம் தோன்றும். தீப்பிடிக்கும் வீட்டினுள் இருக்கின்ற போது சாளரத்தினூடாக பாய்வதற்கு துணிச்சல் வரும். இவ்வாறு உடலுக்குள் சுரந்து கொண்டிருக்கின்ற ஹோமோன் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எமக்கு கை கொடுக்கும். அவ்வாறே கரனுக்கு ஜெர்மனி செல்லும் எண்ணம் வலிமையடைந்தது. அங்குதான் மருத்துவ சேவை உலகத்து மருத்துவ சேவையிலும் மாண்புமிக்கது என்பது யாவரும் அறிந்த உண்மை. இதை உணர்ந்த கரண் மீண்டும் ஜெர்மனி வந்தடைந்தான். வானொலி வரதேவிக்கு பெற்றுத்தந்த சொந்தங்கள் அவள் மனநிலையில் மிக சிறந்த மாற்றத்தை காட்டியிருந்தன. அன்று தலையை உயர்த்த முடியாது முயற்சித்து எழுந்தாள். எழுந்தவள் ஏதோ மூளை வெற்றுக்கடதாசி போல் வெறுமையாயிருப்பதை உணர்ந்தாள். கிறுக்கி வைத்த நினைவுகள் அழிந்து போனது போல ஒரு தவிப்பு மனத்துக்குள் ஏற்பட்டது. தொலைபேசி புத்தகத்தில் என் என்னும் எழுத்தின் பக்கம் திரும்பினாள். நிலாவின் இலக்கத்தை பெற்றாள். வளமையாக பேசும் அழைப்பெண் அது கூட மனத்தில் நிற்பதாக இல்லை. என்ன வாழ்க்கை இது என்று நினைத்த வண்ணம் இலக்கத்தை அழுத்தினாள். ஹலோ, நான் நிலா பேசுகிறேன். நிலா, எப்படி இருக்கிறீங்கள்? எனக்கு மூளைக்குள் எதுவோ தெரியவில்லை, மந்தமா இருக்கிறது. அதான் உங்களுடன் கொஞ்சம் கதைக்க வேணும் போல இருந்தது. ஏன் வானொலி கேட்கவில்லையா? இல்லை நிலா, எனக்கு ஏன் எதிலுமே பிடிப்பில்லாம இருக்கு, விசரா இருக்கு. அவர்கள் கதைப்பது எதுவுமே விளங்குதில்லை. ஏன் அப்படி சொல்றீங்கள்? நேற்று நல்ல பாட்டொன்று பாடினீங்களே, நல்ல குரல் வளம் உங்களுக்கு. அதை உள்வாங்க முடியாமல் இருந்தது. எனக்கு முழுவதுமாக கேட்க வேண்டும் போல் இருக்கிறது. பாடி காட்டுவீர்களா? இப்பவேயா? ஓ இல்லை நிலா, எனக்கு எதுவுமே இப்போது வருவதில்லை. ஆனால் நிலா விடுவதாக இல்லை. வரதேவி மனநிலையை மாற்ற வேண்டியதன் அவசியம் அவள் புரிந்து வைத்திருக்கின்றாள். எங்கே எழுதிய பாட்டை வைத்திருக்கிறீர்கள்? எடுத்து வாருங்கள், முடிந்தவரை பாடுங்கள் பிளீஸ். அவள் வேண்டுகோளை தவிர்க்க முடியாமல் எழுதி வைத்திருந்த பேப்பரை எடுத்து வரதேவி அழகாக பாடினாள். அந்த தெளிவுடன் பழைய நினைவு பெற்றாள். நிலா வெற்றி பெற்றாள். வரதேவி, எவ்வளவு அழகாக பாடுறீங்கள். சங்கீதம் படித்தீங்களா? அற்புதமான வரிகள். இவ்வளவு அழகாக பாடல்கள் எழுதுறீங்கள். இந்த வானொலி தளம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு முக்கிய தளம். உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுங்கள். முடியாது என்ற வேளை எனக்கு தொலைபேசி எடுங்கள். உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். உங்களுக்கு பிரயோசனம் இல்லாத எந்த வேலையும் நீங்கள் செய்யாதீர்கள் என்று மகாத்மா காந்தி கூறியிருக்கிறார். அதனால் இவர் இப்படி சொன்னார், அவர் இப்படி சொன்னார் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த வானொலி உங்களுக்கு தேவை, உங்களுக்கு மருந்து, உங்களுக்கு பொழுதுபோக்கு சாதனம், உங்கள் நேரத்துக்கு துணை.
அதனால் அதனோடு வாழுங்கள். ஆழமான அறிவு படைத்த நீங்கள் முடியாது என்று படுத்து விடாதீர்கள். யார்தான் நோயில்லாது வாழுகிறார்கள்? எலும்பும் சதையும் நரம்பும் இரத்தமும் நீரும் இணைந்துதான் படைக்கப்பட்டது இந்த உடம்பு. ரசாயனம் கலந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அழகான பூக்களே மலர்கின்ற போது அலர்ஜி என்னும் நோயை தருகின்றது என்றால் சுவாசிக்கும் காற்றைத்தான் நாம் நம்ப முடியுமா? வாழும் வரை உலக வாழ்க்கையை எதிர்த்து போராடத்தான் வேண்டும். வானத்துக்கு கீழே வீடு கட்டிவிட்டு வானம் இடிந்து விழும் என்று பயப்படத்தான் முடியுமா? நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை நிலாவாயிலிருந்து கொட்டியதும் மனப்பேழையில் அப்படியே அள்ளி எடுத்தாள் வரதேவி. எங்கிருந்தோ உற்சாகம் ஓடி வந்து ஒட்டிக்கொண்டது. கரண் வந்துவிட்டாரா வரதேவி? இல்லை நிலா, அவர் எப்போது வருவார், இங்க நிற்கிறார், இதெல்லாம் சொல்லிக்கொண்டா இருக்கிறார். இதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் அவருடன் தேவை கருதி நான் பேசுவேன். நீங்கள் சொல்வதே தவறு வரதேவி. அது மட்டும் போதுமா? அதற்கு மேல் அவர் ஏதோ உங்களிடம் எதிர்பார்ப்பார். அவர் உங்கள் கணவன். அந்த சொந்தம் எப்போதோ முறிவடைந்து விட்டது. இல்லை, நீங்கள் உங்கள் பேரை மாற்றலாம், ஆனால் கணவன் என்ற உறவை மாற்ற முடியாது. இனி உங்களுக்கு பிடிவாதம் போதும். இப்போது அவர் ஒரு கால் இழந்து நோய்வாய்ப்பட்டு வேதனையில் இருக்கின்ற நேரம். நடந்ததை எல்லாம் மறந்து அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் வந்த பின் அவருடன் மனம் திறந்து பேசுங்கள். நீங்கள் ஒன்றும் சின்ன வயசு காதலர்கள் இல்லை. ஊடல் கொள்வதற்கு, வஞ்சம் தீர்ப்பதற்கும் நினைவுகள் அப்படியே இருந்து விடுவதில்லை. அது அழிக்கப்படும் அறிவு பலகையாகும். அதை அறிவு பலகையாக்குவதும் அழியாத கல்வெட்டுக்களாக்குவதும் அவரவர் மனத்தை பொறுத்தது. இனிமேல் இப்படி இருக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது வைக்கிறேன். நாளை உங்கள் புதிய பாட்டை கேட்கிறேன் என்று கூறிய நிலாவின் குரல் வரதேவி காதிலிருந்து வெளியேறியது. வரதேவி தொலைபேசியை நிறுத்த கதவு கிரிச்சிட்டு கரண் வரவுக்கும் வழிவிட்டது. எந்தவித முன்னறிவித்தலுமின்றி உள்நிலையும் கரனை நோக்கினாள் வரதேவி. எங்கே வரன்? பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டானா? ம். எவ்வித மறுபேச்சும் வாயிலிருந்து வெளிவரவில்லை. இத்தனை நாள் எவ்வித தொடர்புமின்றி துண்டிக்கப்பட்ட தொலைபேசி போல் வாழ்ந்த கரனிடம் எங்கே இவ்வளவு நாளும் போயிருந்தீர்கள் என்று கேட்க மனம் விரும்பியது. வாய் கேட்க மறுத்தது. வாடி மெலிந்திருந்த அவன் தோற்றம் கண்டு மெல்லிய ஒரு அனுதாபக்கீற்று வரதேவி மனத்தில் விழுந்தது. ஆனால் மனம் கொண்ட வைராக்கியம் பேச மறுத்தது. தானாகவே உள்நுழைந்து குளித்து உடைமாற்றி வெளியே போக கிளம்பிய கரனிடம் முதல் முறையாக அக்கறையுடன், எங்கே போகப் போகிறீர்கள்? சமைக்கப் போகிறேன், சாப்பிட்டு விட்டு போங்கள். கல்லுக்குள் ஈரமா? இந்த வரதேவிக்கு பாசமா? விடுவானா கரண்? இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டான். வரா, சமைத்து வை, நான் வந்து சாப்பிட்றேன். உண்ட கையால சமைச்சு சாப்பிட்டு இவ்வளவு காலமாயிட்டு, இதைத்தானே எதிர்பார்த்து நான் வந்தேன் என்று கூறியபடி கரண் வெளியேறினான்.
இத்துடன் இந்த அங்கம் நிறைவுறுகின்றது. மீண்டும் இறுதி அங்கத்துடன் அடுத்த வாரம் இணைந்து கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.